அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று பல சிறப்பு செய்திகள் பார்த்தலாம். நமது பயணம் இன்னைக்கு இந்தியாவிலேருந்தே தொடங்கிடலாம். ஏன்னா ஒரு பெரிய அசம்பாவிதம் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ரசாயன தாக்குதல் எப்படி அதை வந்து ஃபைண்ட் அவுட் தூக்குனாங்க, என்ன மாதிரியான தாக்குதல் நிகழ்த்த ட்ரை பண்ணாங்கன்ற ஒரு டீட்டெயிலான விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம நேராக அமெரிக்காவுக்கு பயணம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நேற்று பிபிசியை பற்றி எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க, நிறைய ஃபேக் நியூஸை வெளியிடுறாங்கன்ற மாதிரி. இன்றைக்கி அடுத்தடுத்த தலைமை நிலைய பத்திரிகைன்னா அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாமே ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஐயா நான் நிஜமாவே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நிகழ்ந்தது? அமெரிக்காவுடைய லாக்டவுன் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் செனட் தரப்புலேருந்து ஓட்டு ஒப்புதல் அளித்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். இன்று ஒரு அலசிடலாம். வாங்க நம்ம அந்த பயணத்தை தொடங்கிடலாம். இங்கிருந்தே நம்ம தொடங்கிடலாம், இந்தியாவிலிருந்தே. ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ரசாயன தாக்குதல் நடத்துகின்ற ஒரு முயற்சியை வந்து முறியடித்திருக்கோம்னு சொல்லிட்டு குஜராத்தில் இருக்கக்கூடிய ஏடிஜிபி சார்பாக ஒரு ரிப்போர்ட் ஒன்று அளிச்சிருந்தாங்க. அதற்கான 3 தீவிரவாதத்துக்கு தொடர்புடைய 3 நபர்களை வந்து முன்னிலைப்படுத்தி காட்டியிருந்தாங்க. இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களே அவங்க தான். இதில் ஒருத்தர் வந்து டாக்டர் அகமது மொய்தீன் சயீத், MBBS வந்து சீனாவில் படித்தவர். சீனாவில் படிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்து டாக்டராக ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறவர், ஒரு கிளினிக்கும் வைத்திருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ஒருத்தர். அவருக்கு உதவியாக இன்னொருத்தர் வந்து முகமது சுஹைல், இன்னொருத்தர் வந்து ஆசாத். இவங்க 3 பேரும், முகமது சயீதுன்றவர் ஹைதராபாத் படித்தது சீனாவில் MBBS, அதுக்கப்புறம் இங்கிருந்து போயிட்டு குஜராத்தில் ஒரு கிளினிக் மாதிரி அமைச்சிருக்கிறாரு. அங்கே தான் மற்ற 2 பேரும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. சரி, இவங்களோட வேலை என்ன, என்ன மாதிரியான ரசாயன தாக்குதலை வந்து முன்னெடுத்திருந்தாங்க அப்படின்னா, இந்த ஆமணக்கு எண்ணெய் இருக்குல்ல, அந்த ஆமணக்கு எண்ணெயை வந்து எண்ணெயாக எடுத்ததுக்கப்புறம் அதோடைய கழிவுகள் இருக்குல்ல, அந்த கழிவுகள் இருந்து ரிசின் அப்படின்ற தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு விஷத்தை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். அந்த விஷத்தை வைத்து தான் அங்கே தாக்கல் நடத்துறதுக்கு முயற்சிகள் செய்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து கைது பண்ணாங்க. அவங்கக்கிட்ட ஒரு 6-5 லிட்டர் பக்கம் அந்த ஆமணக்கு எண்ணெயும் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிஷின்ஸ், அது இல்லாமல் ஒரு 5 துப்பாக்கிகள். இந்த துப்பாக்கிகள் லோக்கலில் எங்கேருந்து வாங்கினது அப்படின்ற மாதிரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த குழு வந்து எப்படி கிடைச்சிது அப்படின்னா, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு IS பயங்கரவாதி அவங்ககிட்ட இருந்து இவங்க தொடர்பு கொண்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இங்கிருந்து செயல்படுத்தியிருக்காங்கன்ற அடிப்படையில் இவங்க கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து one way of chemical attack அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரியான ஒரு கெமிக்கல் அட்டாக் நிஜமாவே அந்த ஆமணக்கு எண்ணெயிலிருந்து அந்த விதையை எடுத்து ரிசின் அப்படின்ற ஒரு விஷத்தை எடுத்து தாக்கல் நடத்தியிருக்காங்களான்னா, 1978 பெல்ஜியமில் ரொம்ப மிக முக்கியமான ஒரு அரசியல் பிரமுகர் அவர் என்ன பண்ணுறாரு, லண்டனுக்கு வரார்.
லண்டனுக்கு வரும்போது ஒரு மர்மமான நபர்கள் என்ன பண்ணுறாங்க, அம்பர்லாவில் குடை இருக்குல்ல, அந்த குடைக்கு மேலே இந்த பிசின் மாதிரி இந்த ஆமணுக்கள் இருக்கிற எண்ணெயை எடுத்து அதுக்கு மேலே இந்த பேலட் மாதிரி, <clears throat> அதாவது மருந்து குப்பிகளோட பொருத்தி கரெக்டாக அந்த அம்பர்லா வந்து விரிச்சாங்க அப்படின்னோடனே டக்குன்னு போய் அவர் பாடியில் அட்டாக் பண்ணுற மாதிரி சும்மா லைட்டாக அப்படியே ஹோல்ட் பண்ணால் கூட போதும், லைட்டாக பிளட்டில் கலந்தது அப்படின்னா அடுத்த 36 மணி நேரத்தில் அவங்க இறந்து போயிடுவாங்க. அப்போ 1979 இது கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. எப்படிப்பா திடீர்னு ஒரு அம்பர்லா விரித்து எப்படி ஒரு தாக்குதலை நிகழ்த்த முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஷாக்காக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணதில் அந்த வேதிப்பொருள் என்ன அப்படின்போது ரிசின் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரிசின் அப்படின்றது எங்கேருந்து கிடைக்கிதுன்னு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணால் சும்மா நேச்சுரலாக சாதாரணமாக அவங்கவுங்க வீட்டில் இருந்தே இதுக்கு தயாரித்து இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறாங்க. எப்படிப்பா வீட்டிலேருந்து கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த மாதிரி ஆமணக்கு எண்ணெயை வந்து தனியாக எடுத்ததுக்கப்புறம் அந்த வேதிப்பொருள், அதாவது வேதியியல்ன்ற பாரு கழிவு பொருள், கழிவு பொருளை வைத்து இவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்பிருந்து உலகம் முழுவதும் இந்த ஒரு தனிப்பட்ட முறையில் அந்த கழிவு பொருட்கள் முழுமையாக தடை விதித்து அதை சேஃபாக எக்ஸ்போஸ் பண்ணணும்னு அப்பயே ரூல்ஸ் கொடுக்குறாங்க. பட் இது நம்ம யாருக்கும் தெரியாது இல்லையா அவ்வளோ. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதில் போயிட்டு ஒரு லூப் ஹோலை கண்டுபிடிச்சி இப்படிலாம் நம்ம எடுக்கலான்னு இருக்காங்க. சரி, இந்த 3 குரூப்பும் இந்த ரிசின் அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ராக்டை வச்சு என்னெல்லாம் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ கோயிலுங்களில் பிரசாதம் மாதிரி கொடுத்தாங்கன்னா சும்மா ஒரு ட்ராப் 2 ட்ராப் எல்லாம் சும்மா கொஞ்சமாக கலந்துட்டா போதுமா. அந்த மாதிரி இல்லை குடிநீர் தொட்டிகள் இல்லை வேறு எங்கேயாவது இருந்ததுனாலும் திடீர்னு இரவோடு இரவா இல்லை வேறு ஏதாவது ஒன்று கலந்துட்டாலும் அது வந்து பெருசாக எக்ஸ்போஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியும், இல்லை தோட்டாக்களில் தடவி சும்மா லைட்டாக சுட்டாலும் வந்து பெரிய அளவுக்கு தாக்கல் பெரிய அளவுக்கு இறப்புகள் ஏற்படும்ன்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு டீட்டெயிலும் பார்க்க முடியுது. நார்மலாக இதனுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள அதனுடைய ஸ்மெல், அதாவது சுவாச காற்று நம்ம உள்ளே இழுத்தா கூட பாடி வந்து வாமிட்டிங், டயேரியா இது மாதிரி வந்து ஒரு உணர்வுகளை ஏற்படுத்துமா உடம்புக்குள்ளே போச்சு அப்படின்னா. அப்புறம் தொடர்ந்து இருமல் வருமா, அப்புறம் மற்ற எக்ஸ்போஸும் வந்து நம்ம உடம்பு வந்து ஒரு மாதிரி அதிர ஆரம்பித்திடுமா. அதாவது இன்ஜெக்ஷன் மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா உடம்புல வந்து மல்டி ஆர்கன் வந்து ஃபெயிலியர் ஆகிடும்ன்றாங்க. 36 மணி நேரத்துலேருந்து 72 மணி நேரத்துக்குள்ளார எந்த ஒரு உடம்பாக இருந்தாலும் காப்பாற்ற முடியாமல் இறந்து போயிடுவாங்க. நோ ஆன்டிடயோட், இதுக்கு இதுவரை மருந்து கண்டுபிடிக்கலன்றாங்க. இதற்கு ஏன் ரெசின் அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்கன்னா, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எக்ஸ்பிளனேஷனோடு கொடுத்துருக்காங்க. சீனா கேஸ்ட்ரோல் பீன் சோர்சஸ், இன்னா ஐனா இன்ஜெஸ்டன் ஃபெட்டல்ன்றாங்க. என் அப்படின்னா நோ ஆன்டிடயோட், இதுக்கு வந்து மருந்துகள் கிடையாது அப்படின்னு அப்போயே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு மிக மோசமான, நினைத்து பார்க்க முடியாத இப்படி ஒரு ரசாயனம் இருக்கான்னு பாரு. இவங்க மூளை எங்கெங்கெல்லாம் வேலை செய்யுது இந்த மூளை வந்து நாட்டை முன்னேற்றுறதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா நம்ம எங்கேயும் முன்னேறிடலாங்க. இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு இந்த அளவுக்கு மூளைலாம் உள்ளே போயிட்டு வேலை செஞ்சு, சும்மா ஒரு அந்த காலத்து படத்தெல்லாம் சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு தவளை வந்ததுன்னா இப்படி கத்தி எடுத்துகிட்டு போய் தடவி அப்படி அடித்து அப்படி இறந்து போகிறாங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஒரு மோசமான ஒரு விஷப்பொருளை எடுத்து தாக்கல் நடத்துவதற்கு பலிய திட்டத்தை பயன்படுத்தியிருக்காங்கன்னு ஒரு அதிர்ச்சியான தகவல் பார்க்கும்போது நான் என்னப்பா இதை ஆமணக்கு எண்ணெயில் தயாரிக்கிறாங்க என்ன அப்படின்னு போய் டெப்த்தாக அனலைஸ் பண்ணும்போது ஓ இவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கா அப்படின்னு நான் ஷாக்காக பார்த்தேன் நான் ஒன்று. இரண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, அங்கே காஷ்மீரில் இன்றைக்கி ஒரு பெரிய ரெய்டு ஒன்று விட்டாங்க. அந்த ரெய்டு நடத்தினதில் நேற்றே நம்ம இந்திய இராணுவம் என்ன பண்ணாங்க, அதாவது யார் யாரெல்லாம் எதிரிகளோட டையப் வைத்து பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் மீதெல்லாம் வைத்திருக்கீங்களோ அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி நேற்று காஷ்மீர் முழுவதும் ஒரு டெமோ மாதிரி ஃபுல்லாக வந்து ரெய்டெலாம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, காஷ்மீர் அரசு மருத்துவமனையில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவன் பேர் வந்து அகமத், ஹடீல் அகமத், இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறார். அப்புறம் இவர் வந்து ஜெய்ஷே முகமதோட தொடர்பு இருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு லிங்க்கு கிடச்சி போய் ரெய்டு விட்டுருக்காங்க. அவருடைய ஆஃபீஸ்லேயே, அவருடைய ஆஃபீஸ்னால் அவருக்குன்னு தனி ஒரு ட்ராக் மாதிரி, அதாவது டோர் மாதிரி இருக்குல்ல, அதில் AK-47 துப்பாக்கி இருந்திருக்கு. ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அதுவும் AK-47 துப்பாக்கி வந்து இவர் கையில் கிடச்சிருப்பது எப்படி அப்படின்ற மாதிரி ஷாக்காக பார்க்குறாங்க. ஒன்று. இரண்டாவது, அவர் வீட்டை போய் சோதனை பண்ணும்போது 300 கிலோ RDX மருந்து வந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. இது வந்து அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ். சரி, இவங்கெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டு ஜெயிலில் தான் போட்டாங்க அப்படின்னாங்கன்னா இன்னொரு சர்ப்ரைஸுமே வந்தது. நேற்று இந்த வீடியோ வந்து பயங்கர பரவலாக இருந்தது. பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில் ஒரு ISI தொடர்புடைய ஒரு தீவிரவாதியை கொண்டு போயிட்டு ஜெயிலில் வைக்கிறாங்க. அந்த ஜெயிலில் சிறை காப்பாளர் கூட டையப் வச்சுக்கிட்டு ஜாலியாக டீயை குடிச்சிக்கிட்டு செல்லை பார்த்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு ரொம்ப ஒரு ஜாலியான பொழுதுபோக்கை கழிச்சிட்டுக்கிறான், இங்கே செல்லை வச்சுக்கிட்டு ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு அந்த ஒரு வீடியோ எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. அதாவது பெங்களூர் சிறைச்சாலையில் இந்த மாதிரி சர்வசாதாரணமாக இருக்கிறான் அப்படின்றாங்க. அப்புறம் தான் நினச்சேன் நான், சரி எவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே கொண்டு வந்து சிறையில் போட்டாலும் இவங்க மறுபடியும் சர்வசாதாரணமாக பணம் எல்லா இடத்துலையும் பூந்து விளையாடுது, ஒன்றும் பண்ண முடியாது. வார்டன்கிட்ட பணத்தை கொடுத்து அப்படியே டிவியை ஜாலியாக பார்த்துக்கிட்டு இங்கேருந்து ஃபோன்லேயே ஆப்ரேட் பண்ணி பண்ணால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற இன்னொரு ஆங்கிளை நான் திங்க் பண்ணி பார்த்தேன் நான். இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கிறது. இதே மாதிரி இன்னொரு விஷயம் நடந்தது ஃப்ரான்ஸில். இன்றைக்கி ஃப்ரான்ஸுடைய பத்திரிகைகள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 3 டிக்டாக்கர்ஸ், ஃபீமேல் டிக்டாக்டர், ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ், அவங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸும் அதிகமே கூட. எவ்வளோ வயசு அவங்களுக்கு அப்படின்னா 18 வயசு, 19 வயசு, 21 வயசு. இவங்களுக்கு வந்து திடீர்னு காவல்துறை அங்கே கைது பண்ணுது. இந்த காவல்துறையை வந்து கைது பண்ணும்போது அவங்க அதாவது 3 பேரும் முஸ்லீம் உமன் சொல்கிறாங்க. இவங்க அதாவது ஹிஜாப் அணிந்துட்டு பின்லேடன் அவர்களுடைய கொள்கையால் விருப்பப்பட்டு ஒரு சூசைட் அட்டாக் நடத்துவதற்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த பிளான் பண்ணுறதுக்கு இந்த டிக்டாக் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. மக்கள் கேதர் பண்ணுற மாதிரி வந்து மிகப்பெரிய திட்டத்தை தீட்டியிருந்தாங்க. இதை வந்து நாங்கள் கைது பண்ணிட்டோம்னு நேற்று பிரான்ஸ் முழுவதும் இந்த ஒரு நியூஸ் வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்தது. இது இங்கே இந்தியாவில் ஆரம்பித்து நம்ம பிரான்ஸ் வரைக்கும் முடித்த தகவல்கள். அப்படியே நம்ம இங்கேருந்து எங்கே கிளம்புறோன்னா அமெரிக்காவுக்கு கிளம்புறோம். நேற்றைய கரோலினா லிவிட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பிபிசி வந்து 100% வந்து ஃபேக் நியூஸாக வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணலாம் போட்டிருக்காங்கன்னு கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. முதல் முறையாக ஒரு பத்திரிகை மீது வைக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. நார்மலாகவே பிபிசி அப்படி தான் இருக்குன்னு நம்ம நேற்று கூட எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம். நம்ம இங்கே ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கலாம், பட் பிபிசி வேலையை வந்து காட்டுவாங்க. என்ன வந்து வெள்ளை மாளிகை சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 4 விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஜனவரி 6ஆம் தேதி பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது ட்ரம்ப் அவர்கள் பேசிய வீடியோவையும் வேறு விதமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி டிவிலே ஒளிபரப்பியிருக்காங்க. அதை வந்து நேற்று அந்த வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் அவரோட கேம்பிங்கை வந்து தவறான முறையில் மொத்தம் 6 தடவை அவரோட வீடியோவை, அவரோட புகைப்படத்தை, இது எல்லாமே இவருக்கு எதிராக வந்து வேணும்னே பணத்தை வாங்கி இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, டெமோக்ராட்டிக் வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்கன்னு எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இதை வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் உடனடியாக அவர் ட்ரம்ப்போட எக்ஸலத்திலே பார்க்க முடிஞ்சது. அவனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பாஸ் டிம் டேவி அவர்களும் சரி, அடுத்தடுத்த நபர்கள் எல்லாமே வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க, ஃபயர் பண்ணிட்டாங்க. வெரி குட், பர்ஃபெக்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை செய்திகள் வந்து வெளியே வரும் அப்படின்ற மாதிரி வந்து what a terrible democracy அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. சரி, அப்போ தான் நினச்சேன் நான். உடனே இன்னைக்கு காலையில் இன்னொரு நியூஸ் கூட வந்தது. இந்த டெலிகிராம் போன்ற பத்திரிகைகளும் அப்புறம் யூகேல இருக்கக்கூடிய பத்திரிகைகளும் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பிபிசி வந்து குறிப்பாக ஹமாஸ்னுடைய ஸ்டோரியை, அதாவது காசானுடைய ஸ்டோரியை வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் புஷ் பண்ணி பயாஸ் பண்ணி ஹமாஸுக்கு ஆதரவான செய்திகளை 7 தடவை வந்து ஆர்டிக்கல் வந்து மறுபடியும் எடுத்து வெளியிட்டிருக்காங்கன்னா மற்றொரு குற்றச்சாட்டுமே வந்து வைக்கிறாங்க. அதாவது இது வந்து யூகேல இருக்கக்கூடிய பிபிசி குற்றச்சாட்டு. நான் முன்ன சொன்னது அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிபிசியோட செய்தி. இப்போ நான் சொல்கிறது வந்து யூகேல இருக்கக்கூடிய பிபிசியை வந்து ஹமாஸுக்கு பயாஸ்டா அவங்களுக்கு சாதகமான செய்திகளையும் அவர்களை போற்றி புகழ்றமான செய்திகளை தான் கட்டுரைகள் அதிகமாக வந்திருக்கு, இதையும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அடுத்த கொண்டு போட்டிருக்காங்க. அப்போ நம்ம இந்தியாவில் என்ன மாதிரியான எக்ஸ்போஸ் பண்ணலாம், அரசாங்கம்னு என்ன மாதிரி கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஏன்னா பிபிசி வந்து நம்ம கொரோனா சமயத்தில் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க.
அது இரண்டாம் அலை வரும்போதெல்லாம் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நெகட்டிவாக பயங்கரமாக பண்ணாங்க அப்படின்றது ஒரு நம்ம கூடுதல் தகவலாக பண்ண முடியும். ஏன்னா அந்த பிணங்கள் எரிகிற சமயத்தெல்லாம் அப்படியே ஜூம் காட்டி ஒரு சோகம் மியூசிக் போட்டு சுற்றி சுற்றி நடத்தி உலகத்தில் வேறு எங்கேயுமே இந்த கொரோனா இரண்டாவது அலையில் இறக்காத மாதிரியும் இந்தியாவில் ரொம்ப மோசமான ஒரு கட்டத்தை எட்டி இருக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. இந்தியா மக்கள் தொகை பெருசு, வேறு வழி இல்லை. நம்ம இறப்புகள் சந்தித்தது அது வேறு எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. பட் அதை அப்போ பிபிசி நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்றதை ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இப்போ நம்ம எங்கே போகலான்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, மக்களை வந்து முட்டாளாக்குறாங்க, நான் ஏதோ வரி போடுறதுனால தான் ஏதோ மக்கள் இங்கே அதிகமாக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது, எல்லா விலைவாசி ஏறிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வரி விதிச்சதுனால தான் 37 ட்ரில்லியன் நான் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கேன். 37 ட்ரில்லியன் கடனை பார்க்காதீங்க, அந்த 37 ட்ரில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்கள். பணம் வந்து செலுத்து அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கிறது. இனி பணக்காரர்களுக்கு தவிர மீதி அத்தனை பேர்த்துக்கும் மாதம் $2000 பக்கம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அப்போ இந்திய மதிப்பில் ஒரு $1,70,000 மாதம், 70,000 பணமாக வந்து நீ கொடுத்து தள்ளுறன்றாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. இருந்தாலும் அந்த வாங்கின வரியை வந்து நான் கொடுக்குறேன்றாங்க. அங்கே பேசி மக்களோட நீடு என்னென்னா, ஐயா நீங்கள் வரி ஏற்றுறதுனால அந்த வரி நாங்கள் தான் கொடுக்குறோம், அந்த வரியை குறைச்சிட்டு போயிடலாமே. இப்போ ஒரு நாட்டின் மீது வரி விதிக்கிறது, அந்த வரி யார் கட்டுறாங்க? மக்கள் தானே கட்டுறாங்க. அந்த வரியை வாங்கி நீங்கள் திருப்பி சுற்றி வளைச்சி எங்ககிட்ட கொடுக்குறதுக்கு, அதை நீங்கள் மற்ற நாடு மீது வரியே விதிக்காமல் போயிட்டு குறைச்சிங்கனாவே பரவாயில்லன்ற ஒரு எண்ணம் வரும் வராது நினச்சி பாருங்களேன். வரியை விதித்து மக்கள்கிட்ட வாங்கி மறுபடியும் நான் மக்களுக்கே கொடுக்குறேன்ன்றது இது எந்த விதமான அரசியல்னு தெரியல. ஏனியோ அவங்க நல்லா இருக்கட்டும். கவர்மெண்ட் வந்து செடோன் ஆனது கிட்டத்தட்ட 40 நாள் ஆச்சு. 40 நாளாக அமெரிக்காவுடைய அரசாங்கம் முடங்கி கிடக்கிறது. நேற்று கூட வரலாற்றே இல்லாத அளவுக்கு இதுவரை பார்த்தோம்னா சண்டேவில் மட்டும் 10,000 ஃப்ளைட்டுக்கு மேலே டிலே, அதாவது டைம் டிலேவாக போகிறாங்க. நிறைய ஃப்ளைட் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இதுவரை 24,770 ஃப்ளைட் வந்து டோட்டலாக வந்து டிலே ஆகி போயிருக்கு. அப்புறம் கேன்சல் ஆனது பார்த்தோன்னா இது வரைக்கும் 3284 நேற்று மட்டுமே. இந்த மாதிரி தொடர்ந்து, ஏன்னா ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, அது பண்ண முடியலன்னு சொன்ன நிறைய விஷயம். நேற்று கூட ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளுக்கு எங்களால் சாப்பாடு போடுறதுக்கு பணம் இல்லை, வார்டன்களுக்கு கொடுக்க பணம் இல்லை, இதுக்கப்புறம் இந்த வெளிநாட்டிலிருந்து வந்து அகதிகளுக்கெல்லாம் நாங்கள் இப்போ சிறையை வைத்த ஒரு ப்ரொடெக்ஷன் செல் மாதிரி வைத்திருக்காங்கல்ல, அவங்களாம் உணவு கிடையாதுன்ட்டாங்க. காலையில் கொடுப்போம், நைட்டு கொடுப்போம், உணவு கொடுக்கறது கூட காசு இல்லை அப்படின்னு புலம்பிட்டார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஓட்டு போகிறதுக்கு தயாராக இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக 56-40 வந்துட்டாங்க.
டெமோக்ராட்டிக்கில் இருக்கிற ஒரு சில பேரே வந்து சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு ஆதரவாக 56-40 வந்திருக்கு. இது எதிராக 52 பேரும் இந்த பக்கம் 48 பேர் பக்கம் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரம்ப்புக்கு ஆதரவாக 56-40ன்னு வந்திருக்கு. இன்னும் ஒரு 4 ஓட்டு போட்டாங்கன்னா அமெரிக்க அரசாங்கம் தப்பிக்கிறது, அதாவது இந்த ஷெடோன்லேருந்து தப்பிக்கிறது. பட் பெரிய பாதிப்புகள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நிறைய பேர் வந்து தனது வேலையை ராஜினாமா பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அமெரிக்கா மற்றொரு திட்டத்தை ஈடுபடுத்தியிருக்காங்க, அமேசான். அமேசானில் அந்த வேர் ஹவுசஸ்லாம் இருக்குல்ல, வேர் ஹவுசஸ்னால் கிடங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய எம்டிஆர் கிடங்கள்லாம் நிறைய இருக்கான். அதெல்லாம் அரசுடைமையாக்கப்பட்டு, அதாவது இவங்களே விலைக்கு எடுத்து ரெண்டர் மாதிரி இதுக்கப்புறம் இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள கொண்டு போய் அடைப்பதற்காக இதை நாங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ண போகிறோம், இனி நாங்கள் வேறு லெவலில் செய்ய போகிறோம். நாங்கள் ஃபைனலாக ஒரு எக்ஸ்தலத்தில் நியூயார்க் போஸ்டினுடைய பதிவு ஒன்று அவர் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தார். இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ பெரிய நல்லவங்கன்னு காட்டுறாங்க இந்த உலகத்துக்குன்னு. நோபல் பிரைஸ் வின்னர் மச்சிடோ அவர்கள் வந்து ட்ரம்ப்பை பற்றி புகழ்ந்து அவரால் மட்டும்தான் டெமோக்ரஸியும் ஃப்ரீடத்தையும் கொடுக்க முடியும், சீக்கிரமாக வெனிசுலாவில் வந்து கொடுங்க அப்படின்னு புகழ்ந்து தள்ளியிருக்கிறா. அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், இவரை பற்றி புகழ்ந்து பேசினா அந்த பத்திரிகைகள்லாம் சூப்பர், வேறு யாராவது புகழ்ந்து சொன்னாங்கன்னா அவங்கெல்லாம் சூப்பர், கொஞ்சம் அப்படி இப்படின்னு இடக்க முடக்கா பேசுனாங்கன்னா அவங்க அவ்வளோதான் ஆல் அவுட்டுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்கல்ல. இந்த மச்சிடோ இந்த அம்மா வந்து எவ்வளோ அமெரிக்காவை பூஸ்ட் பண்ணுறாங்க, தலைவா வா தலைவா சீக்கிரம் அடி தலைவான்ற மாதிரிலாம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வரைபடங்கள் அப்படி தான் தோணுதுங்க. பார்க்கும்போது வெனிசுலாவுக்கு பக்கத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கான ஒரு முன்னேற்பாடுகள் தொடர்ந்து தயார் நிலையில் இருந்து கொண்டே இருக்கிறது. எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய போர் கப்பல்கள், அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாமே விரைந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற அமைப்பெல்லாம் பார்த்தோன்னா வெனிசுலா வரைபடத்தில் இருக்க முடியுமா இல்லை மொத்தமாக அழிச்சிடலாமான்னு பார்க்குறாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. இந்த பியூர்டோரிக்கா பக்கத்துலேயும் பார்த்துங்க, அங்கேயும் பெரிய அளவுக்கு அவங்களுடைய போர் கப்பல்கள் இருக்கிறது. அந்த பேஸ் ஃபுல்லாக ஃபுல் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பக்கத்துலேயுமே ஃபுல் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. எந்த நேரத்துலையும் என்னன்னாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதனால் அந்த மச்சிடா அவர்கள் வந்து சீக்கிரமாக பண்ணுங்கன்றாங்க. கொலம்பியா நேற்று தான் சொன்னாங்க, வெனிசுலாவுக்குள்ளே நுழைஞ்சது அப்படின்னா குஸ்டோவா அவர்கள் நாங்களும் தேவைப்பட்ட இராணுவத்தை கூட அனுப்பி உதவி செய்யணுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இன்றைக்கி கொலம்பியா மற்ற உறுதியை செய்திருக்காங்க. நாங்கள் சீனாவோட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டடை வந்து நாங்கள் பெருசாக நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். எங்களுடைய போர்ட்டை எல்லாமே வந்து அந்த துறைமுகமெல்லாம் நிறையா நாங்கள் சீனாவுக்கு கொடுக்க போகிறோம், இனி எங்களையும் சீனாவையும் பிரிக்க முடியாதுன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இப்போ சீனா இங்கே ஓடி வந்து பயங்கரமாக துறைமுகங்களும் மீதியெல்லாம் அமைச்சாங்கன்னா அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்போ சீனா என்ன கேட்பாங்கன்னா, நீங்களாம் வந்து எங்கள் நாட்டுக்கு சுற்றியும் தைவானுக்கு ஆதரவு கொடுக்கறது, அங்கே ஆதரவு கொடுக்கறது, அங்கே பிலிப்பைன்ஸுக்கு வந்து ஜூனியர்ஸ் மார்க்கோஸ் இருக்கார், அவருக்கு ஆதரவு கொடுத்து அங்கே ஏதாவது பண்ணுற, இந்த மாதிரி பண்ணால் நீங்கள் கரெக்டு, நாங்கள் இங்கே தப்பான்னு கேட்பாங்க. தொடர்ந்து கொலம்பியாவுக்கு இதுக்கு முன்பே ஒரு 10 வருஷமாகவே சீனா ரிலேஷன்ஷிப் தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த தடவை வந்து கொலம்பியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எங்களையும் சீனாவை நீ பிரிக்க முடியாதுன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வரலாற்று ரொம்ப ஒரு முக்கியமான நாளாக பார்க்குறாங்க. 1948க்கு அப்புறம் சிரியானுடைய ஒரு அதிபராக அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையில் போயிட்டு கால் வைப்பது இதுவே முதல் முறைன்னு பார்க்குறாங்க. இன்றைக்கி சாயந்தரம் பெருசாக நியூஸ் வரப்போகுது. பட் அதற்கு முன்பே அவர் அமெரிக்காவில் தான் இருக்கிறார். IMF அந்த டீம் வந்து ஃபுல்லாக வேர்ல்டு பேங்க் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெரிய விசிட் விட்டு அவர் கூட வந்து இதுக்கப்புறம் சிரியாவை வளர்த்துவதற்கான எவ்வளோ கடன் வேணுமோ நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பூஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ சிரியா முழுக்க முழுக்க இனி அமெரிக்காவின் ஒரு பிரஜையாக, அமெரிக்காவின் ஒரு வளமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நேற்று கூட பார்த்தேன் நான், அலிப்போன்ற நகரம் சிரியாவுக்குள்ளார ரொம்ப வருஷமாக மின்சாரம் அதிகபட்சம் 3 மணி நேரம் தான் இருக்குமாங்க, அதுக்கு மிச்சம்லாம் இருக்கவே இருக்காதான். ஆனால் அகமது அல் சாரா அவர்கள் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிட்டு இப்போ அதிகபட்சம் 24 மணி நேரத்தில் 2 மணி நேரம் தான் பவர் கட்டான், இல்லை 3 மணி நேரம் தானா, ஃபுல்லாக பவர் வந்து வர ஆரம்பிச்சது தான். இது எல்லாமே அமெரிக்காவோட நாங்கள் கை கோத்ததுனால தான் இனி எங்கள் நாடு வந்து பெருசாக வளரப்போகுது, பொருளாதார ரீதியாக மீது அத்தனை ரீதியாக நான் வளரப்போகுதுன்றாங்க. அமெரிக்கா வந்து தனது முழு படைகளையும் அங்கே பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. சிரியாவுக்குள்ளார பெரிய லெவலில் கால் ஊன்றணும்னு நினைக்கிறாங்க. சிரியாவும் அவங்களோட கை கோக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக நம்ம பார்க்கலாம் ஒன்று. அடுத்தது அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா இந்த செய்தி நீங்களே ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுங்க. ராய்டர்ஸ் வந்து என்ன வெளியிட்டாங்க, ராய்டர்ஸ் ப்ளஸ் வந்து அல்ஜசீரா செய்தியை நீங்களே பாருங்கள். ராய்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துருக்கி என்ன கேட்குறாங்கன்னா 200 சிவிலியன்ஸ், ரொம்ப முக்கியங்க, 200 பொதுமக்கள் காசானுடைய டனலுக்குள்ளே மாட்டிட்டு இருக்காங்க. அது யாருடைய கட்டுப்பாடு இருக்கிறது? இஸ்ரேலினுடைய கட்டுப்பாடு இருக்கு. அந்த 200 பொதுமக்களை மீட்பதற்காக முயற்சிகள் செய்யறாங்கன்றாங்க. அப்ப டனலுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறது பொதுமக்கள் அப்படின்னு சொல்ல வராங்க துருக்கியும் பிளஸ் ராய்டர்ஸும் சேர்த்து சொல்றாங்க. அடுத்து அல் ஜசீரா என்ன சொல்றாங்கன்னா, துருக்கி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பொதுமக்களை, அப்பாவி பொதுமக்கள் 200 பேர் அந்த டனலுக்குள்ள வந்து இருக்காங்க. அந்த டனலுக்குள்ள வந்து மீட்பதற்காக பயங்கரமா துருக்கி வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்கன்றாங்க. சரி, இந்த நியூஸ் வந்து நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்க, இந்த போர் என்றால் என்னவென்றே தெரியாத காசாவுக்குள் இருக்கின்ற அப்பாவி பொதுமக்கள் அங்கே உள்ள மாட்டிக்கிட்டாங்க. அவங்க எதுக்குப்பா டனலுக்குள்ளே போனாங்க அப்படின்னா அதுக்கான பதில் அங்கே கிடைக்காது. டனலுக்குள்ளே அப்பாவி பொதுமக்கள் உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன வேலை, வெளியே உங்களுக்கு டென்ட் எல்லாம் அமைச்சிருக்காங்க, நிறைய செஞ்சுருக்காங்க. சரி, ஏதோ உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏதோ உள்ள டனலுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னு நம்ம அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணால் கூட, அடுத்த செய்தி நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இதே ராய்டர்ஸ் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஃபைட்டர்ஸ் நாங்கள் யாருமே வந்து சரண்டர் ஆக மாட்டோம், will not surrender, நாங்கள் வந்து எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரி வந்து மறுபடியும் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அப்போ உள்ளே இருக்கிறது என்ன சொல்கிறாங்க, ஹமாஸ் ஃபைட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஆயுதங்களை போட்டு சரண்டர்லாம் ஆக மாட்டோம், நாங்கள் பார்த்துக்குறோம், அது எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியும், ஆனால் நாங்கள் இஸ்ரேல்கிட்ட சரண்டர் ஆக நாங்கள் தயாராக இல்லைன்றாங்க. ஹமாஸ் இப்படி சொல்லும்போது, ஆனால் துருக்கியும் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் ராய்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நகி நகி அவங்க ஹமாஸ் இல்லை, பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் உள்ளே இருக்காங்கன்னு அல் ஜசீராவும் மற்றவங்களும் சொல்கிறாங்க. இது எது உண்மை எது பொய் அப்படின்னு நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்றேன், சரியா? ஏன்னா அவங்க ஹமாஸ் நாங்கள் தான் உள்ளே இருக்கோம், ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆக மாட்டோம்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா துருக்கி ஏன் பாப்பெல்லாம் சொல்கிறேன், உன்னை யார் பாப்பெல்லாம் சொல்கிற, தப்பு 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 அப்பெல்லாம் சொல்லாத, பொதுமக்கள் பாது, நீ ஏன் பாப்பெல்லாம் சொல்கிற அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஃபைனலாக என்ன நம்ம கன்க்ளூஷன் கொண்டு வரலாம் அப்படின்னாங்கன்னா, அங்கே உணவு மீதி எல்லாமே இப்போ நிலைமைக்கு ஒரு சில ஸ்டாக்கெல்லாம் இன்ன வரைக்கும் இருக்குது. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2-3 நாள் வரும்ன்றாங்க, இல்லை ஒரு சிலர் இல்லைன்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து ஒரு 2 வாரமாக இதை பற்றி பேசிட்டே இருக்கிறாங்க. அந்த 200 பேர் உள்ளே இருக்கிறாங்க, பெரிய அளவுக்கு மீட்க போகிறாங்கன்ற மாதிரி. ஆனால் இஸ்ரேலினுடைய இராணுவம் ரீச் ஆகிறது அளவுக்கு இல்லை அவங்க. அப்படி ரீச் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னா என்னால் இஸ்ரேல் இராணுவம் என்னால் விட்டு வச்சிருக்காது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒன்று ஏற்கனவே சுற்றியும் தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க, தாக்கல் நடத்தி மண்ணோடு மண்ணாக போச்சிருப்பாங்க. பட் எங்கே இருக்காங்கன்னு எக்ஸ்போஸ் தெரியாமல், ஆனால் உள்ளே இருக்காங்க, ஏதோ ஒரு இடத்துல டனலில் இருக்காங்கன்றது மட்டும் தெரியுது. இன்னும் பர்டிகுலர் பிளேஸ் இவங்க அடையலைன்னு எனக்குள்ள தோணுது. அது பார்க்கலாம் எந்த இடத்துல கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, இல்லை துருக்கி வந்து எப்படி பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க, அதை எப்படி அவங்க மீட்க போகிறாங்க, இல்லை நிஜமாவே இஸ்ரேல் கொடுக்குறாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 விஷயத்தை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து சூடானில் வந்து ரீசெண்டாக அந்த துருக்கி பேக்கடு ஃபோர்ஸ் இருக்காங்களே, ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ் வந்து கடந்த ஒரு 6 மாத காலமாகவே வந்து கடுமையான முன்னேற்றத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் மேலே முன்னேறி இருக்காங்க அவங்களுடைய நிலையிலிருந்து. கிட்டத்தட்ட மார்க்கே போட்டிருக்கு பாருங்கள், டவலியான்ற பகுதியிலிருந்து உள்ள முன்னேறி இருக்காங்க. 80,000 மக்கள் வலுக்கட்டாயமாக அங்கேருந்து வெளியேற்றியிருக்காங்க. எந்த அளவுக்கு கொல்ல முடியுமோ கொண்டுட்டாங்க. மீதி மக்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் சவுத் சூடான் போகிறீங்களோ இல்லை வேற எங்கேயாவது வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேக்கடு ஃபோர்ஸஸ், அதாவது யூஏயினுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் வந்து பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. நாங்கள் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், எகிப்து வந்து அருளுகின்ற அரசாங்கத்துக்கு, சூடானுடைய அரசாங்கத்துக்கு பெரிய உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன் நான். அமெரிக்கா வந்து நான் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இரண்டாவது இந்தியாவுடைய செய்தி ஒன்று பார்த்துடலாம். இந்தியா தொடர்ந்து இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, போர் பயிற்சிகள் ரெட் கலரில் இருக்கிறலாம் வந்து இந்தியானுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ்னுடைய எக்ஸசைஸ், நீல கலரில் இருக்கலாம் நம்மளுடைய நேவல் ஃபயரிங் எக்ஸசைஸ், மஞ்சள் கலர் வந்து ட்ரை சீரியஸ் எக்ஸசைஸ், அதாவது திரிசூல் எக்ஸசைஸ். தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதிகள் நோட்டம் அனௌன்ஸ் பண்ணிட்டு இதுவரை இல்லாத அளவுக்கான பயிற்சிகள் இந்த மந்த் எண்டு வரைக்குமே கண்டினியூவாக போக போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டு செய்தி என்னென்னா, பற்களில் வந்து இந்த இடைவெளி கேப், இந்த சொத்தப்பல் இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த கேப் எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து பாதரசத்தை வந்து ஃபிட் பண்ணுறாங்களாம். அதனால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, 2034க்கு அப்புறம் இந்த என்ன மினமட்டா அப்படின்ற ஒரு மாநாட்டில் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த பாதரசத்தை வந்து வேணாம், அது வந்து உடல் நலத்துக்கு வந்து கேடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அந்த பல்லுக்கு சந்தில் பாதரசம் ஃபில் பண்ணுறது உடல் நலத்துக்கு கேடுன்றது தெரிஞ்சும் நீங்கள் ஏன் 2035 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க? அதுக்கான பதில் தெரியாது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தான் கேட்குறேன் நான். நீங்கள் உடலுக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் 2035 வரைக்கும் அப்போ டைம் கொடுக்குறீங்க? ஏற்கனவே ஃபில் பண்ணவங்களுக்கு என்ன, இப்போ 2025 அடுத்த 10 வருஷத்துக்கு ஃபில் பண்ணுறவங்களுக்கு என்ன பாதிப்பு? இல்லை என்ன எனக்கு இதனோட தீர்வு என்ன, என்ன சொல்ல வரீங்க இந்த உலகத்துக்கு? அப்போ அந்த பாதரசம் ஃபில் பண்ணுறதுனால அப்போ ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இல்லையா? இது எனக்கு சுத்தமாக புரியல, இவங்க என்ன சொல்ல வராங்க உலகத்துக்குன்னு தெரியல. ஆனால் ஏன் 2035 வரைக்கும் கொண்டு போகணும்? நீங்களே நினச்சி பாருங்களேன். ஒரு மனிதருக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா உடனே நீங்கள் தடை செய்யணும் தானே? அதுதானே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட நியாயம், நீதி, நேர்மை. பாதிப்பு இருக்குது, 2035 வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, அதுக்கு மேலே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது எனக்கு எப்படின்னு புரியல. அதனால் நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நான் இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu RK channel. நன்றி, வணக்கம்.